வங்கக்கடலில் காற்று சுழற்சி 7 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தமிழக கடற்கரையோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அத்துடன் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவி கொண்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று 7 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே கணித்தபடி இன்று 16ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையின் மழை பெய்ய தொடங்கி பரவலாக அது தமிழகம் முழுவதும் பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்யும் என்பது உறுதியான நிலையில் டெல்டாவின் தெற்கு பகுதியிலும் வேதாரண்யம் பகுதியிலும் தொடங்கி கோடிக்கரை வரையிலும் கனமழை பெய்யும். குறிப்பாக கடற்கரையோர பகுதிகளில் இன்று நல்ல மழை பெய்ய வாய்ப்புள்ளது. மே மாத இறுதியில் பெரும்பாலான இடங்களில் நல்ல மழை பெய்து மே மாத வெப்பத்தை தணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழக கடற்கரையோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும் நிலவு கொண்டுள்ளது. இதன் காரணமாக ஈரோடு, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 17ஆம் தேதியில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. 18ஆம் தேதியை பொறுத்தவரை 11 மாவட்டங்களில் கனமழை பெய்யும். அதே நிலை 21ஆம் தேதி வரையும் நீடிக்கும். வெப்பநிலையின் பெரிய மாற்றங்கள் இல்லை எனினும் வெப்பநிலையை பொறுத்தவரை தஞ்சாவூர், ஈரோடு, மதுரை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், திருச்சி மாவட்டங்களில் நேற்று இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரித்து காணப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக ஈரோடு பரங்கிப்பேட்டையில் 104 டிகிரியும், மதுரை விமான நிலையம் பாளையங்கோட்டையில் 103 டிகிரியும், திருத்தணி, தஞ்சாவூர், வேலூர் பகுதிகளில் 102 டிகிரியும், திருச்சி, சென்னை, சேலம், கடலூர், கரூர் பகுதிகளில் 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவியது. மேலும் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக பெரிய மாற்றத்துக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கிறது. எனினும் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரையிலும் குறையும் வாய்ப்புள்ளது.